அண்ணே அடுத்து வர ரவுண்டு ஃபுல்லாக ஒரே 5 மட்டும் தானே, அதில் எந்த மாற்றமும் இல்லைண்ணே.
அண்ணே கையில் வச்சுக்கணே.
பி கிரவுண்ட்ல லைன் நம்பரே இல்ல.
தம்பி பி கிரவுண்டு போ. அழகரு டே அழகரு லைன் நம்பர் போடா. ஊற ஊற வேமா ஊற. ஆகாசு வேமா ஓடுப்பா சாமி. மேட்ச் நல்லபடியா வச்சு நடத்தி முடிக்கணுங்க. வேமா ஓடியா லைன் நம்பர் இல்லையா? கார்த்தி என்ன லைன் நம்பர் வேணுமாடா? கார்த்தி
சரியா இருக்காங்க. அண்ணே இதற்கு அடுத்தபடியாக பி கிரவுண்டில் விக்கி நண்பர்கள் பொம்மிநாயக்கன்பட்டி, அதை எதிர்த்து ஆடக்கூடிய சுரேஷ் நண்பர்கள். அண்ணே ரெடியா இருந்துக்கங்கண்ணே. விக்கி நண்பர்கள் ஏ டீம்னு.
உங்களுக்கு பரிசுகள் வழங்கி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களும் உங்க கமிட்டின்னு வந்து நாடகம்ப்பா. பொன்னாடை பத்தி எல்லாத்தையும் கௌரவிக்கணும். உள்ள வாங்கப்பா.
அண்ணே இதற்கு அடுத்தபடியாக பி கிரவுண்டில் விக்கி நண்பர்கள் ஏ டீம் பொம்மிநாயக்கன்பட்டி, சுரேஷ் நண்பர்கள். அண்ணே ரவுண்டு முடிஞ்சுனே வந்துருங்கண்ணே.
ஏ கிரவுண்டில் கடைசி 5 நிமிடம்னே. ஏ கிரவுண்டில் கடைசி 5 நிமிடம்.
Third raid.
B கிரவுண்டில் கடைசி 5 நிமிடம்.
தேர்ட் ரைடு சரந்தாங்கி அணிக்கு.
ஏ கிரவுண்டில் கடைசி 4 நிமிடம்.
அண்ணே ஏ கிரவுண்ட்ல தேர்ட் ரைடு சொல்ற, ஏ கிரவுண்ட் பி கிரவுண்ட் அப்படி சொல்லி சொல்லுங்கண்ணே.
ஏ கிரவுண்டில் தேர்ட் ரைட். பிளேயரை கையில வச்சு விளையாடுங்கப்பா.
ஏ லைன் நம்பர் தண்ணி விடுவோப்பா. முடாரெட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு.
தண்டலை 4 வெட்டு புள்ளிகளும் பரமன் காரிப்பயலுக 4 வெட்டு புள்ளிகளும் இரண்டு அணிகளும் சம வெட்டு புள்ளி. ஏ கிரவுண்டில் கடைசி 3 நிமிடம்.
தேர்ட் ரைடு முடாரெட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடு. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள். லிங்காவெடி 1, முடாரெட்டி 1. அண்ணா கையில நிப்பாட்டிங்க.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளி. ஏ கிரவுண்ட்ல பரமன் காரிப்பயலுக 4 வெட்டு புள்ளிகளும் தண்டலை 4 வெட்டு புள்ளிகளும்.
பி கிரவுண்டில் கடைசி 4 நிமிடம்.
தண்டலை 4 வெட்டு புள்ளிகளும் பரமன் காரிப்பயலுக 4 வெட்டு புள்ளிகள்.
வாங்கண்ணே, ரவுண்டு முடிஞ்சுண்ணே.
ஏ கிரவுண்டில் கடைசி 2 நிமிடம்.
லிங்காவெடி 5, முடுவாரெட்டி 1.
கார்த்தி ஏ பின்னு சொல்லி அறிவிப்பா.
பி கிரவுண்டில் கடைசி 3 நிமிடம்.
Time out for Muduvai.
சரந்தாங்கி அணிக்கு தேர்ட் ரைடு ஏ கிரவுண்ட்.
அண்ணே விக்கி நண்பர்கள் ஏ, பொம்மிநாயக்கம்பட்டி சுரேஷ் நண்பர்கள் அண்ணே வாணே.
தண்டலை அணிக்கு தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு.
ஏ கிரவுண்டில் கடைசி ஒரே நிமிடம்.
பி கிரவுண்டில் லிங்காவடி 5, முடுவாரட்டி 1. பி கிரவுண்டில் கடைசி 2 நிமிடம்.
அண்ணே சரந்தாங்கி கையில வச்சு விளையாடுங்கண்ணே. சரந்தாங்கி 6 வெட்டு புள்ளிகளும் தண்டலை 4 வெட்டு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறேன். Favour of Saranthangi.
லிங்காவடி அணியினருக்கு தேர்ட் ரைடு. சரியான டிஃபென்ஸ். லிங்காவடி 5, முடாரெட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அண்ணா எங்களுக்கு சிறப்பு பரிசு.
தற்போது ஆடிய ஆட்டத்தில் சரந்தாங்கி அணி வெற்றி பெற்றுள்ளது.
B ground.